Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில தருணங்களில் உன் கண்களிலிருந்து வரும் நீர் எதற்கு என்ற காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கு தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, கண்களில் சோர்ந்து போன வலி, இனம் புரியாத ஒரு பயம், ஒரு விதமான பதற்றம், அது இன்றி உலவிக் கொண்டு நிற்கின்றாய். நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. என் குழந்தையே, முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்துவிடு. உன் நிகழ்கால தருணத்தை கவனித்து செயல்படு. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. என் வாழ்வில் எது நடந்தாலும் என் அப்பா எனக்கு நல்லதே செய்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை நான் விரட்டி அடிப்பேன். என் வார்த்தைகளை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு அனுபவம்தான். அந்த அனுபவத்தில்தான் வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கையின் அர்த்தத்தை நீ உணர்வாய். வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்தால் எதிர்த்து போராடு. போராட்டத்தை பார்த்து பயந்து ஒதுங்காதே. போராடாமலே வாழ்க்கையை கடினம் என்று சொல்லாதே. பிறகு உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினமாக தோன்றும். ஒன்று தெளிவாக புரிந்து கொள். உலக வாழ்வில் உனக்கு நிரந்தரம் என்று இருப்பவர் இருவர் மட்டுமே. ஒன்று உனக்குள் இருக்கும் உன் ஆத்மா, உனக்குள் உறைந்து இருக்கும் உன் ஆத்மாதான். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உன்னோடே பயணிக்கும். நீ ஆறுதல் தேடி வெளியில் அலையும் போதும் உன்னை சாந்தப்படுத்தி தன்னோடு அணைத்து கொள்ளும். நீ பயந்து சோர்வடையும் சமயங்களில் மன தைரியத்தை உன்னுள் ஊற்றி உன்னை எழுந்து நிற்கச் செய்யும். இது நடக்குமா நடக்காதா, இதை செய்யலாமா வேண்டாமா என்று பலவித குழப்பங்களில் நீ தவிக்கும் பொழுது ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி அமைதியாக உட்கார். உன்னோடே நீ பேசிக்கொள்வாய். உன்னுள் இருக்கும் ஆன்மா உன்னை தெளிவுபடுத்தும். நீ குழம்பி போய் இருக்கும் விஷயங்களை அலசி ஆராய்ந்து தெளிவான முடிவு தரும். துன்பமோ மகிழ்வோ உன் மனநிலைக்கு ஏற்றவாறு உன்னை தேற்றிவிடும். எனவே உன் ஆன்மாவோடும் மனதோடும் இன்று முதல் உரையாடத் துவங்கு. உனக்கான உன் நலன் விரும்பி இதை தவிர வேறு எதுவும் இல்லை. உனக்கான ஆறுதலையும் துணையையும் இனி வெளியே தேடாதே. உன் ஆத்மாவின் துணையை கொண்டாட பழகு. இதுவே உன் வாழ்வின் முதல் நிரந்தரம். இரண்டாவது நிரந்தரம் உன் அப்பா. நான் உன் வாழ்வில் உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாக மாற்றி உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை தான் நடைபெற அனுமதிப்பேன் என்றும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்காக எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டே உன்னோடே நான் என்றும் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.